வளைகாப்பு நிகழ்ச்சி நடத்தும் பொழுது தான் கர்ப்பிணி என்பதை கூட மறந்து ரொமான்ஸ் செய்த வீடியோவை வலைதளங்களில் வெளியிட்டு நடிகை amala paul. பல அவமானங்களை சந்தித்தேன். விருமாண்டி அபிராமி பகீர் பேட்டி. தாடை ரொம்ப நீளமாக இருக்குது, அதனால் நீ ஹீரோயின் லாயக்கில்லை என்றெல்லாம் என் முகத்துக்கு எதிராகவே கிண்டல் செய்தார்கள். முதல் காதலனால் ஏமாற்றப்பட்டேன். நடிகை வித்யா பாலன் அஜித்துடன் நேர்கொண்ட பார்வை படத்தில் ஜோடியாக நடித்தார். ரெண்டு பேரும் சேர்ந்து லாட்ஜிலே தங்கி சந்தோஷமாக இருப்பது, அதுக்கப்புறம் பிரேக்கப்புங்கிறது, இதெல்லாம் சர்வசாதாரண இந்தி நடிகர்களுக்கு. காதல் தோல்வி, போதைக்கு அடிமையான பிரபல நடிகை. ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்டாகி காதலிச்சு கல்யாணம் பண்ணவர் மனிஷா கொய்ராலா. அவன் நல்லா உறிஞ்சிற வரைக்கும் உறிஞ்சி விட்டு மனிஷா கொய்ராலாவை லவ் பிரேக்கப் என்று சொல்லி போய்விட்டான். அஜித்துக்கு வில்லனாக சன்னி தியோல். கங்குவா படத்திலும் சூர்யாவுடன் நடித்திருக்கிறார் சன்னி தியோல். சித்தார்த் அதிராவுக்கு புத்தாண்டன்று விருந்து கொடுத்தார் kamal hassan. ஸ்ருதிஹாசனுடன் 6 மாதத்துக்கு மேல் ஆந்திராவில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்தியவர் தான் சித்தார்த். இதெல்லாம் கமல்ஹாசனுக்கு தெரியும். இதெல்லாம் kamal hassan வாழ்க்கையில் சகஜமப்பா.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது king 24x7 app. Download King 24x7.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். அஜித்துக்கு வில்லனாக சன்னி தியோல். பிரபல இந்திய நடிகர் சன்னி தியோல் சமீபத்தில் அனிமல் என்ற படத்தில் வில்லனாக நடித்திருந்தார். அடுத்து தமிழில் ஆதிக் ரவிச்சந்திரன் கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கி அஜித் நடிக்கும் குட் பேட் அண்ட் அக்லி படத்தில் சன்னி தியோல் வில்லனாக நடிக்க ஒப்பந்தமாகி இருக்கிறார். கங்குவா படத்திலும் சூர்யாவுடன் நடித்திருக்கிறார் சன்னி தியோல். புதிய ஜோடி சித்தார்த் அதிராவுக்கு புத்தாண்டன்று விருந்து கொடுத்தார் kamal hassan. தமிழ் புத்தாண்டன்று புத்தம் புதிய ஜோடிகள் சித்தார்த் அதிதிராவ் ஆகியோருக்கு விருந்து கொடுத்து மகிழ்ந்தார் உலகநாயகன் kamal hassan. இதுக்கு இன்னொரு காரணமும் உண்டு. தக் லைஃப் படத்தில் சித்தார்த் உலகநாயகன் கமல்ஹாசனுடன் இணைந்து முக்கிய வேடத்தில் நடிக்க இருக்கிறார். இதில் ஃப்ளாஷ்பேக் போனோம்னா வில்லங்கமான செய்தி ஒன்று உண்டு. நடிகர் கமல்ஹாசனின் மகள் ஸ்ருதிஹாசனுடன் 6 மாதத்துக்கு மேல் ஆந்திராவில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்தியவர் தான் சித்தார்த். சித்தார்த்தும் சின்ன காதல் நாயகன் தான், அதில் சந்தேகமே இல்லை. நிறைய நடிகையுடன் லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்தியவர் சித்தார்த். ஸ்ருதிஹாசனும் அதே போல லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்துவார்.
பிடிக்கலைன்னா காதலுக்கு பிரேக்கப் கொடுத்து விடுவார். அந்த மாதிரி சித்தார்த்துக்கும் பிரேக்கப் கொடுத்து விட்டார் ஸ்ருதிஹாசன். இதெல்லாம் கமல்ஹாசனுக்கு தெரியும். இதெல்லாம் கமல்ஹாசன் வாழ்க்கையில் சகஜமப்பா. டிவி நடிகை அறந்தாங்கி நிஷா ஜவுளிக்கடை ஒன்றை தொடங்கியிருக்கிறார். விஜய் டிவியில் பிரபலமானவர் அறந்தாங்கி நிஷா. கண்ணங்கரையில் இருப்பார். இவர் சமீபத்தில் தன்னுடைய பங்களாவுக்கு பக்கத்திலேயே ஒரு கடையை வாடகைக்கு எடுத்து நிஷா டெக்ஸ்டைல்ஸ் என்ற ஒரு ஜவுளி கடையை நடத்தி வருகிறார். இப்போது பல நடிகர் நடிகைகள் சினிமா தொழிலை மட்டும் நம்பியிராமல் சினிமா தொழிலில் இருந்த வருமானத்தை வைத்துக்கொண்டு சைடில் பல பிஸ்னஸ் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அறந்தாங்கி நிஷா ஜவுளி கடை ஒன்று தொடங்குகிறார். காதல் தோல்வி, போதைக்கு அடிமையான பிரபல நடிகை மனிஷா கொய்ராலா நேபாளத்தை சேர்ந்தவர். நேபாள மொழி படத்தில் கதாநாயகியாக அறிமுகமானார். அதற்கு பிறகு இந்தியிலே பல படங்கள், வெற்றி படங்களில் மனிஷா கொய்ராலா நடித்தார். தமிழில் முதல்வன், ஆளவந்தான், உயிரே உள்பட பல படங்களில் நடித்தவர் மனிஷா கொய்ராலா. நடிப்பு திறமை மிக்கவர். பாவனைகளை சின்ன சின்னதாக இருந்தாலும் அருமையாக பிரதிபலிப்பவர் மனிஷா கொய்ராலா. ஃபேஸ்புக் மூலமாக நண்பரான ஒருவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார் மனிஷா கொய்ராலா. இந்த காலத்தில் பழகிய பிறகு அவங்க அப்பன் யார், ஆத்தா யார், அவனுடைய தொழில் என்ன என்பதெல்லாம் தெரிந்த பிறகு திருமணம் செய்தே அந்த திருமணங்கள் தோல்வியில் முடிந்திருக்கின்றன. ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்டாகி காதலிச்சு கல்யாணம் பண்ணவர் மனிஷா கொய்ராலா. அவன் நல்லா உறிஞ்சிற வரைக்கும் உறிஞ்சி விட்டு மனிஷா கொய்ராலாவை லவ் பிரேக்கப் என்று சொல்லி போய்விட்டான். இதன் காரணமாக மன உளைச்சலுக்கு ஆளான மனிஷா கொய்ராலா போதைக்கு அடிமையானார். காலையில் 10 மணிலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் போதை போதை போதை. இதனால் பட வாய்ப்புகளை இழந்தார். அதற்கு பிறகு அந்த போதையிலிருந்து மீண்டார். மீண்ட பிறகு புற்றுநோய் தாக்கியது. புற்றுநோயில் தாக்கப்பட்டு தலைமயிரை முற்றிலுமாக இழந்தார். யார் இவர் இந்த முட்டை, மனிஷா கொய்ராலாவா, ஐயே என்று மக்கள் பீதியடைகிற அளவுக்கு அடையாளமே தெரியாமல் உருக்குலைந்தார் மனிஷா கொய்ராலா. பிறகு புற்றுநோயிலிருந்து மீண்டார். மீண்ட பிறகு சினிமாவில் அவருக்கு மார்க்கெட் கிடைக்கவில்லை. இப்போது நேபாளத்தில் ஓய்வெடுத்து வருகிறார் மனிஷா கொய்ராலா. முதல் காதலனால் ஏமாற்றப்பட்டேன், நடிகை வித்யா பாலன் வருத்தம். நடிகை வித்யா பாலன் அஜித்துடன் நேர்கொண்ட பார்வை படத்தில் ஜோடியாக நடித்தார். வித்யா பாலன் தன்னுடைய முதல் காதல் பற்றி வெளிப்படையாக பேட்டி கொடுத்தார் பத்திரிகையாளரிடம். அவர் சொன்னார், நான் கல்லூரியில் படிக்கும்போதே ஒரு மாணவனை காதலித்தேன். நானும் அந்த மாணவனும் நெருக்கமாக பழகினோம். திடீரென்று ஒரு நாள் வந்து நான் என்னுடைய பழைய காதலியை சந்தித்தேன். அவ என்னுடன் டேட்டிங் போக விரும்புகிறாள். நாளைக்கு நான் டேட்டிங் போக போகிறேன் என்று சொன்னான். எனக்கு தூக்கி வாரி போட்டது. ஏண்டா பரதேசி, என்னையே லவ் பண்ணிக்கிட்டு உன்னுடைய எக்ஸ்லவரோட டேட்டிங் போறியா? அப்படியே போயிரு, லவ் பிரேக்கப் என்று சொல்லிவிட்டேன். அதற்கு பிறகு நான் யாரையும் காதலிக்கவில்லை. சினிமாவில் என்னுடைய வாழ்க்கையை வெற்றிகரமாக பயணம் செய்தேன் என்று சொன்னார் வித்யாபாலன். வித்யாபாலன் அதுக்கப்புறம் சித்தார்த் ராய் கபூர் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அதற்கு முன்பாக ஷாகித் கபூர் என்ற நடிகருடன் லிவிங் டுகெதர் வாழ்க்கையை நடத்தினார். இந்தி நடிகைகளுக்கு இதெல்லாம் சர்வ சாதாரணம். லிவிங் டுகெதர், லவ்வு, சுற்றுலா பயணம் போகிறது, ரெண்டு பேரும் சேர்ந்து லாட்ஜிலே தங்கி சந்தோஷமாக இருப்பது, அதுக்கப்புறம் பிரேக்கப்புங்கிறது, அதுக்கப்புறம் இன்னொருத்தனை காதலிக்கிறது, அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறது, இதெல்லாம் சர்வ சாதாரண இந்தி நடிகைகளுக்கு. அதற்கு வித்யாபாலனும் விதிவிலக்கு அல்ல. பல அவமானங்களை சந்தித்தேன். விருமாண்டி அபிராமி பகீர் பேட்டி. நடிகை அபிராமி விருமாண்டி உள்பட பல படங்களில் நடித்திருந்தார். பிறகு திடீரென்று வெளிநாடு போய் செட்டில் ஆகிட்டார். இப்போ ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் மீண்டும் இங்கே வந்து நடிப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அவர் சொன்னார், நான் ஏன் வெளிநாட்டுக்கு போனேன்னா என்னை நிறைய பேர் உடல் ரீதியாக கேவலமாக பேசினார்கள், கிண்டல் செய்தார்கள். உன் உயரத்துக்கு நடிக்கிறதுக்கு சத்யராஜை விட்டு அங்கே ஆள் இல்லைம்மா என்று என்னை கிண்டல் செய்தார்கள். அதே மாதிரி என் தாடை கொஞ்சம் நீளமாக இருக்கும், உன் தாடை ரொம்ப நீளமாக இருக்குது, அதனால் நீ ஹீரோயின் லாயக்கில்லை என்றெல்லாம் என் முகத்துக்கு எதிராகவே கிண்டல் செய்தார்கள். இந்த கிண்டல்கள் கேலிகளை பொறுக்க முடியாமல் தான் நான் வெளிநாட்டுக்கு போனேன். அதையும் மீறி என்னுடைய நடிப்பையும் என்னுடைய முகத்தையும் ஏற்றுக்கொண்டு தமிழ் ரசிகர்கள் எனக்கு வெற்றி நடிகை என்ற முத்திரையை குத்தினார்கள் என்று சொன்னார் விருமாண்டி அபிராமி. நடிகரின் மனைவியை மகளாக தத்தெடுத்து கொண்டார் நடிகர் ராஜ்கிரண். நடிகர் சரவணன் காதல் படத்தில் நடித்திருந்ததால் இவர் காதல் சரவணன் என்று சினிமாவில் டைட்டில் போடுவாங்க. பல படங்களில் இவர் காமெடி வேடங்களிலும் குணச்சித்திர வேடங்களிலும் நடித்து கொண்டிருக்கிறார். இவர் மஞ்சப்பை என்ற படத்துக்கு தன்னுடைய மனைவியை அழைத்து சென்றிருக்கிறார். என்னுடைய மனைவியை பார்த்ததும் ராஜ்கிரண் அப்படியே கண்ணீர் விட்டு அழுதார். என்ன சார் அழுதுறீங்க என்று கேட்டார் காதல் சரவணன். அதற்கு அவர் சொல்லியிருக்காரு, என் பொண்ணை பார்த்த மாதிரியே இருக்குப்பா, நீ என் மருமகன், என்னுடைய மகள், உன் மனைவி பேர் என்னன்னு இருக்கார், மலர் என்று சொல்லியிருக்கிறார். எப்படி என் மகளை நீ மனைவியாக தேர்ந்தெடுத்தான்னு கேட்டிருக்காரு. அதுக்கு சரவணன் சொல்லியிருக்காரு, சார் நான் என்னுடைய ஃப்ரெண்டோட போனேன், ஃப்ரெண்டுக்கு பொண்ணு பார்க்க போனோம். ஃப்ரெண்டு இந்த பொண்ணு உடல்நிலை குறைபாடு இருக்கிறதுனால மாட்டேன்னு சொல்லிட்டான். எப்படியோ என்னுடைய நம்பரை கண்டுபிடிச்சி எனக்கு ஃபோன் செஞ்சிச்சு. நீங்கள் தானே மாப்பிள்ளை பார்க்க வந்தவரோட வந்தீங்க? ஆமாம். நீங்கள் நடிகர் தானே? ஆமாம். நீங்கள் இவ்வளோ மோசமாக நடந்துப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. நானே ஏற்கனவே உடல்நிலை குறைபாடால் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கேன், மன உளைச்சல் இருக்கேன். உங்கள் ஃப்ரெண்டு வந்து என்ன பொண்ணு பார்க்க வந்துட்டு என்னை மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டார். இது எந்த வகையில் நியாயம்னு கேட்டார். உடனே நான் மலர ஃபோனில் சொன்னேன், சரிம்மா தப்பாக நினச்சிக்காத, தப்பு தான், ஆனால் நான் உன்னை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன், உனக்கு சம்மதமான்னு கேட்டேன். உடனே மலர் தூக்கி வாரி போட்டார். சம்மதம்தான் அப்படின்னு சொன்னார். காதல் சரவணன் உடனே மலருடைய குடும்பத்தினரை பார்த்து சம்மதம் பெற்று திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். இதை காதல் சரவணனே சொன்னார். அதுக்கப்புறம் தன்னுடைய வீட்டுக்கு ராஜ்கிரண் கூப்பிட்டு காதல் சரவணனுக்கு பேண்ட்டு சட்டை, பட்டு வேட்டி, அவருடைய மனைவி மலருக்கு பட்டு வேட்டி பட்டு சட்டைலாம் கொடுத்துட்டு பணமும் கொடுத்துருக்கிறார். அதுக்கப்புறம் சரவணா, நீ எப்போ வேணாலும் என்னை வந்து பார்க்கலாம், இது என் மகள், உன் மனைவி என் மகள் என்று சொல்லி ஆறத்தழுவி வாழ்த்தியிருக்கிறார். இப்போ ராஜ்கிரண் வீட்டில் என்ன விசேஷம் நடந்தாலும் மலருக்கும் காதல் சரவணனுக்கும் அழைப்பு வருகிறதாம். போகும்போதெல்லாம் நன்கொடைகள் கொடுத்து அனுப்புவது ராஜ்கிரண் வழக்கம் என்று சொன்னார் ராஜ்கிரனுடைய வளர்ப்பு மகளை திருமணம் செய்து கொண்ட நடிகர் காதல் சரவணன். வளைகாப்பு நிகழ்ச்சியில் கணவருடன் ரொமான்ஸ், amala paul துணிகரம். amala paul இப்போது கர்ப்பிணியாக இருக்கிறார். கர்ப்பிணியாக இருக்கிற பொழுது அமலா பாலுக்கு அவருடைய கணவருடைய வீட்டார் வளைகாப்பு நிகழ்ச்சி நடத்தினார்கள். வளைகாப்பு நிகழ்ச்சி நடத்தும் பொழுது தான் கர்ப்பிணி என்பதை கூட மறந்து தன்னுடைய காதலனுடன் ரொமான்ஸ் செய்த வீடியோவை வலைதளங்களில் வெளியிட்டு ரசிகர்களை குஷிப்படுத்தியிருக்கிறார் நடிகை amala paul.
நேயர்களே, இது போன்ற பரபரப்பான தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.